அனலுமின்றி குளிருமின்றி வரும் வினையின் பயமுமின்றி வாழ்ந்திடும் என்னை இன்று வணைந்திடும் என் இயேசுவே. அனலுமின்றி குளிருமின்றி வரும் வினையின் பயமுமின்றி வாழ்ந்திடும் என்னை இன்று வணைந்திடும் என் இயேசுவே. வசதி பலவும் நான் அடைந்தேன், வருந்தும் ஏழையின் வாழ்வை கண்டேன். வசதி பலவும் நான் அடைந்தேன், வருந்தும் ஏழையின் வாழ்வை கண்டேன். வார்த்தை தன்னை நான் அறிந்தும் வாய்ப்பை ஏளனம் செய்து விட்டேன். வார்த்தை தன்னை நான் அறிந்தும் வாய்ப்பை ஏளனம் செய்து விட்டேன். அனலுமின்றி குளிருமின்றி வரும் வினையின் பயமுமின்றி வாழ்ந்திடும் என்னை இன்று வணைந்திடும் என் இயேசுவே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கொடுத்திருக்கிற வசதி வாய்ப்புகள் எல்லாம் அவராலே வந்தது என்பதை ஒருபொழுதும் மறக்காதபடி, வசதியை பிரதானப்படுத்தாதபடி, அதை கொடுத்த ஆண்டவரை பிரதானப்படுத்த வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இந்த எச்சரிக்கை. வசதி பலமும் நான் அடைந்தேன், வருந்தும் ஏழையின் வாழ்வை கண்டேன், வார்த்தை தன்னை நான் அறிந்தும் வாய்ப்பை ஏளனம் செய்துவிட்டேன். லூக்கா பதினாறாம் அதிகாரத்தில் இதைத்தான் சொல்லுகிறார். ஒன்று, அனலும் அனலோடு வாழு, இல்லாட்ட குளிரோடு வாழு. அனலுமின்றி குளிருமின்றி வாழ்ந்தேன்னா என்னை மன்னியும் ஆண்டவரே, உம்முடைய கரங்களினால் என்னை வணைந்து புதிதாக்கி உம்முடைய பிரியம் செய்வதற்கு என்னை பயன்படுத்தும் சொல்லி ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுக்க போகிறோம். இந்த காலை வேளையிலே லூக்கா பதினாறாம் அதிகாரத்திலே உக்ரானக்காரனைப் போல ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆண்டவர் கொடுத்திருக்கிற பொறுப்புகளை உண்மையாய் செய்ய வேண்டும். மூன்று காரியங்களை ஆண்டவர் விரும்புகிறார். அவர் கொடுத்திருக்கிற வாய்ப்பை ஞானத்தோடு பயன்படுத்தணும், உண்மையோடு பயன்படுத்தணும், ஒரு மனதோடு பயன்படுத்தணும். எனக்கு முன்னால் பணமா ஆண்டவரா என்று சொல்லி வைக்கப்படும் பொழுது சிங்கிள் மைண்டாக இருக்கணும். ஏனென்றால் உலகப் பொருள் தேவை தான். அப்போ பணமே தேவையில்லையா, வெல்த்தே தேவையில்லையான்னு சொல்லக்கூடாது, கட்டாயம் தேவை. எப்படி அது எந்த நிலையில் இருக்கணும்னா, காட் எனக்கு மாஸ்டராக இருக்கணும். ஆண்டவர் எனக்கு தலைவராக இருக்கும் பொழுது அந்த பணம் வந்து ஒரு சர்வெண்ட்டை போல் இருக்கும். ஆண்டவர் எனக்கு தலைவராக இல்லாத பொழுது, அவருக்கு முதலிடம் கொடுக்காத பொழுது அந்த பணம் என்ன ஆயிடுச்சுன்னா ஆயிரும்னா அது இந்த அந்த இடத்த பிடிச்சிரும், முதலிடத்தை பிடிச்சி என்ன சர்வெண்ட்டாக மாற்றிடும், அது தீமையை கொண்டு வந்துடும். அப்போ இந்த உலக இந்த பணத்தை எப்படி நான் கையாளுறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த உலகப் பொருட்களை எப்படி கையாளுறது, அதை வைத்து தான் ஆண்டவர் மெய்யான பொருளை கொடுக்குறேங்கிறாரு. உலகப் பொருளை உனக்கு கொடுத்துருக்குறேன், அதை வச்சு தான் அதன் அடிப்படையில் தான் உனக்கு மெய்யான பொருளை கொடுக்குறேங்கிறாரு. அப்போ உலகப் பொருளை நான் எப்படி பயன்படுத்தணும்னு சொன்னால், ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சிறு பிள்ளைக்கும் பெரியவர்களுக்கு என்ன வித்தியாசம்னா, சிறு பிள்ளை வந்து கு விலை குறைவுள்ள பொம்மை வாங்குறான், பெரியவர்களாக விலை அதிகம் உள்ளதுக்கு காசு செலவழிக்கிறாங்க. இன்றைக்கு வீடு நிறைய பொருட்களை கொண்டு சேமிப்பதிலே ஆசை காட்டுகிறோம். அதனால் அழிந்து போகிற அந்த காரியங்களாலே பிரயோஜனம் இல்லை. அந்த அழிந்து போகிற அந்த வெல்த்தை வச்சு என்ன பண்ணலாம்னா, இல்லாதவர்களுக்கு கொடுக்கும் பொழுது நண்பர்களை சம்பாதிக்கலாம், மிஷினரிகளை தாங்கும் பொழுது ஆண்டவருடைய அன்பை சம்பாதிக்கலாம், ஆலயங்களை கட்டும் பொழுது அநேக ஆத்துமாக்களை கொண்டு வந்து அங்கே உட்கார வைக்கலாம். இப்படி அர்த்தமுள்ள விதத்திலே அழிவுள்ள அநீதியுள்ள உலகப் பொருட்களை செலவழிக்கும் பொழுது நமக்கு மெய்யான பொருளை ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா நம்பி கொடுப்பார். மெய்யான பொருளுங்கிறது என்ன? அந்த ட்ரூ ரிச்சஸ்ங்கிறது என்னென்ன? பணம் கொடுத்து வாங்க முடியாது. மற்ற இப்போ உலகத்தின் பொருட்கள், அநீதியான உலகப் பொருள்னா என்ன? பணம் கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் இதை பணம் கொடுத்து வாங்க முடியாதவைகள் ட்ரூ ரிச்சஸ். அந்த மெய்யான பொருள் எங்கே எப்படி வாங்கலாம்? ஆண்டவர்கிட்ட தான் வாங்க முடியும். இப்போ அவர் பிரியம் செய்யும் பொழுது அந்த காரியங்களை ஆண்டவர் நமக்கு தர்றாரு. அது என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அநேகம் இருக்குது. ஆவிக்குரிய இந்த ஸ்பிரிச்சுவல் காரியம் எல்லாமே பணம் கொடுத்து வாங்க முடியாது. நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ரெண்டு சீமோன் இருப்பாங்க. சமாரியா பட்டணத்தை சார்ந்த சீமோனுக்கும் பெத்சாயிதா பட்டணத்தை சார்ந்த சீமோனுக்கும் கிளாஸ் வருது, ஒரு மோதல் வருது. என்ன நடக்குது? சமாரியாவில் உள்ள சீமோன் வந்து மாயவித்தைக்காரன், மனம் திரும்பி வருகிறான்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனால் அவனுக்குள்ளே முழுமையான மனம் திரும்புதல் இல்லை, பணம் அவனை ஆளுகை செய்து கொண்டே இருக்குது. இன்றைக்கும் கூட மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட நமக்குள்ளும் கூட பணமாக ஆண்டவராக வைக்கும் பொழுது பணம் தான் நம்மை அதிக நேரங்களே ஆளுகை செய்வதனாலே தீமையான காரியங்களுக்கு உட்பட்டு ஆண்டவருடைய மெய்யான பொருளை இழந்து போய்விடுவோம். அந்த சீமோன், சமாரியாவுடைய சீமோன் என்ன பண்ணுறான்? பேதுரு வந்து பரிசுத்த ஆவியை கொடுக்கும் பொழுது, அதாவது பெத்சாயிதா சீமோன் வந்து பரிசுத்த ஆவி எல்லாரும் கொடுக்கும் பொழுது பணத்தை கொடுத்து நான் கையை வச்சா அதே மாதிரி பரிசுத்த ஆவி இறங்கணும்னு சொல்லி சமாரியாவின் சீமோன் சொல்கிறான். அப்போ பெத்சாயிதாவின் சீமோனாகிய பேதுரு வந்து கடிந்து கொள்கிறான். அநீதியான அந்த உலகப் பொருளை வச்சு இந்த டூ ரிச்சஸ் நீ பெற முடியாதுன்னு சொல்லி அவனை கடிந்து கொள்கிறான்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ அந்த டூ ரிச்சஸ் வந்து பணம் கொடுத்து வாங்க முடியாது. ஆண்டவருக்கு பிரியம் செய்யும் பொழுது அவருக்கு சிங்கிள் மைண்டாக அவருக்கு முதலிடம் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் கிருபையாக அதை கொடுக்கிறார். இப்போ இன்றைக்கு கூட ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்கிற உலகப் பொருட்களை ஆண்டவருடைய சித்தத்துக்கு உட்பட்டு ஞானமாய் செலவழிக்கும் பொழுது அதிலும் அதன் மூலமாக ஆத்துமாக்களையும் நண்பர்களையும் சம்பாதிக்க முடியும். உண்மையுள்ளவர்களாய் அதை நாம் செலவழிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா ட்ரூ ரிச்சஸை கொடுக்குறாரு. விலை கொடுத்து வாங்க முடியாத பரத்தின் அந்த ஐஸ்வர்யத்தை நமக்கு தருகிறார். இன்றைக்கு ஆவிக்குரிய காரியங்களில் நாம் பெற்றுக்கொள்வதற்கு அநீதியான உலகப் பொருட்கள் மூலமாக மக்களை சம்பாதிக்க சம்பாதிப்பதிலே நான் உண்மையுள்ளவனாக இருக்க வேண்டும், நீதியுள்ளவனாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே ஆண்டவர் நமக்கு மெய்யான பொருளை கொடுக்கிறார். மெய்யான பொருளை பெற்றுக்கொள்வதற்கு உலகத்திலே கொடுக்கப்பட்ட அநீதியான உலகப் பொருட்கள் எல்லாம் ஆண்டவராலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரே நோக்கத்தோடு கூட ஆண்டவருடைய பாதத்தில் அமர்வோம். ஆண்டவரே, உலகத்தின் அழிந்து போகிற பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நீர் கொடுக்கின்ற அந்த மெய்யான பொருளை எனக்கு தாரும் ஆண்டவரே, அதிலே நான் ஐஸ்வர்யனாக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்டதை பெற்றுக்கொள்வோம். கிருபையாக தருகிற ஆண்டவர் நிச்சயமாக தருவார். அதன் மூலமாக இந்த பூமியிலே மட்டுமல்ல நித்தியத்துக்கும் உகந்தவர்களாக இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து காட்டுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.